சோனி அல்ட்ராவெட் டென் ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.
பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்த பிறகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவரது செல்ல பிள்ளையாக மாறிவிட்டதாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சித்துள்ளார்.
பாசிஸ்ட் அரசாங்கத்திற்கு துணை போகின்ற வகையிலே தமிழ்நாட்டிலே ஒரு பாசிஸ்ட் அரசாங்கம் இருக்கிறது, ஸ்டாலின் அரசாங்கம். மோடியினுடைய செல்ல குழந்தையாக, வளர்ப்பு பிள்ளையாக திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மோடியை சந்தித்த பிறகு இன்றைக்கு பிஜேபிக்கு எதிரான அந்த எந்த போக்கையும் திமுக கையில் எடுப்பதில்லை. மாறாக அவர்களுக்கு ஒத்து ஊதுகின்ற வகையில் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம், எழுதப்படாத ஒப்பந்தம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின்பு உங்களுடைய பாசிஸ்ட் அரசாங்கத்திற்கு நாங்கள் ஆதரவு தருவோம் என்று சொல்லி இந்த பாசிஸ்ட் அரசாங்கத்துடைய முதலமைச்சர் தன்னுடைய குட்டியை ஆழம் பார்ப்பது போல, அவருடைய நான் வந்து குரங்குன்னு சொல்ல மாட்டேன். நான் குரங்கு என்ன பண்ணோம், குட்டியை விட்டு ஆழம் பார்க்கும். நான் அந்த மாதிரி ஒரு கீழ்த்தரவா போக மாட்டேன். தன்னுடைய குட்டியை விட்டு ஆழம் பார்க்கின்ற வகையிலே அவருடைய அருமை மைந்தன் உதயநிதியை அங்கே அனுப்பி அதன் மூலம் வந்து ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டு இப்போ பார்த்தீங்களா தமிழ்நாட்டில் அமைச்சருடைய இந்த கேஸ் எல்லாம் அவ்வளோதான். ரைடு இல்லை, இன்கம் டேக்ஸ் ரைடு கிடையாது, கோடி கோடியாக கொள்ளையடித்து இன்கம் டேக்ஸ் ரைடு கிடையாது, இடி கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனால் இவர்கள் கை காட்டுகின்றவர்கள் மத்தியில் தான் அவங்க வீட்டில் தான் இடியும் போகும், இன்கம் டேக்ஸும் போகும்.
சோனி அல்ட்ராவெட் டென் ஸ்பீக்கர் இப்போது உங்கள் சத்யாவில். இப்போவே புக் பண்ணி ஆறாயிரம் ரூபாய் கேஷ்பேக் பெறுங்க.